வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முல்லைத்தீவு சிலாவத்தை தியோநகர் காட்டுப் பகுதியில் ஆயிரக்கணக்கான வெடிக்காத துப்பாக்கி ரவைகள் முல்லைத்தீவு போலீசாரால் மீட்கப்பட்ட சம்பவம் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த காட்டுப்பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான பொருட்கள் இருப்பதாக கடற்படையினருக்கு தகவல்கள் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து கடற்படையினரும் முல்லைத்தீவு போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சோதனையிட்டு பார்த்தபோது உரப்பை ஒன்றை கண்டுபிடித்துள்ளன. குறித்த உரப்பையில் இருந்து மீட்கப்பட்ட ஆயிரத்தி நானூறு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவைகள் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த துப்பாக்கி ரவைகள் வெடிக்காத நிலையில் பழுதடைந்து இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. விவசாய பயிர்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தும் வன விலங்குகள் பற்றிய தேசிய கணக்கெடுப்பு விவசாய மற்றும் கால்நடை வள நிலம் நீர்ப்பாசன அமைச்சினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மேலும் நேற்று நடைபெற்ற வன உயிரினங்கள் பற்றிய தேசிய கணக்கெடுப்புக்கு தேவையான துண்டு பிரசுரங்கள் நாடு முழுவதிலும் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக விவசாய பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். உணவு பாதுகாப்பு மற்றும் பயிர் இழப்புகளை குறைத்தல் ஆகிய முதன்மை நோக்குடன் இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. அதற்கு அமைய கிளிநொச்சி மாவட்டத்தின் கிராம சேவையாளர்கள் மூலம் வழங்கப்பட்ட படிவங்களுக்கு அமைய பயிர் நிலங்கள், வழிபாட்டு தலங்கள், பாடசாலைகள், பொது இடங்களில் குறித்த கணக்கெடுப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தம்பலகாம பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கோயிலடி கிராம சேவகர் பிரிவிலும் இது செயல்படுத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பளை கரந்தாய் பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பளை வடக்கு கொடிகாமத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய மகேந்திரன் நிசாந்தன் என்னும் இளைஞரே பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தானது நேற்று நள்ளிரவு பதினொன்று ஐம்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த பார ஊர்தி கிளிநொச்சி பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் ஒன்றுடன் ஒன்று நேருக்கு நேரே மோதியுள்ளது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய பார ஊர்தி சாரதி பளை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக கிளிநொச்சி பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனைகளின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியருக்கு நிகழ்ந்த வன்கொடுமைக்கு நீதி வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த நாட்டிலேயே இராணுவத்தினரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட இசைப்பிரியாவுக்கு நீதி வழங்க ஏன் அரசாங்கம் முன்வரவில்லை என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டிலேயே ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அதற்கு ஏன் இந்த அரசாங்கமும் நாட்டு மக்களும் நடவடிக்கை எடுப்பதற்கு கொந்தளிக்கவில்லை? இனவாதம் இல்லை என்று சொல்லும் இந்த அரசாங்கம் தான் மோசமான இனவாதிகள். கடந்த கால அரசாங்கங்கள் தங்களை இனவாதிகளாக அடையாளப்படுத்திக் கொண்டு தமது செயல்பாடுகளை முன்னெடுத்தார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் இனவாதம் இல்லை என கூறுகிறார். ஆனால் முழுக்க முழுக்க இனவாதத்தில் தான் ஈடுபடுகிறார்கள். இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாவுக்கு இந்த நாட்டிலேயே நீதி தேவையில்லையா எனவும் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக வாக்குறுதி வழங்கி பதிமூன்று லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாய் பண மோசடி செய்த பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாரகன்பேட்டை போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த மூன்று முறைப்பாடுகள் தொடர்பில் நாரகன்பேட்டை போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில் நாரகன்பேட்டை போலீஸ் நிலையத்திற்கு வருகை தந்த போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு ஐந்து பகுதியில் வசிக்கும் நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட மேலதிக விசாரணையின் போது நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக தெரிவித்து இவ்வாறு பண மோசடி செய்துள்ளமை தெரிய வந்துள்ளது. கொழும்பு மோசடி விசாரணை பணியகம் வெள்ளவத்தை, வாத்துவ, மீகாவத்து, ஹபராதுவ மற்றும் ஹிரியுள்ள ஆகிய போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதற்காக கடுமையாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், பெலாரஸ், பூட்டான் மற்றும் வனுவாட்டு உள்ளிட்ட நாற்பத்தி ஒரு நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு அமெரிக்கா செல்ல தடை விதிக்க வாய்ப்பு உள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல்வேறு குறைபாடுகளை சுட்டிக்காட்டி இந்த தடை விதிக்க வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இந்த நாடுகளை மூன்று குழுக்களாக பிரித்து முதல் குழுவில் உள்ள நாட்டினரின் விசாவை முழுமையாக ரத்து செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாவது குழுவில் உள்ள நாடுகளுக்கு கட்டுப்பாடுகளுடன் கூடிய தடை விதிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடனும் மூன்றாவது குழுவில் உள்ள நாடுகளுக்கு சுட்டிக்காட்டப்பட்ட குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு அறுபது நாட்கள் அவகாசம் வழங்கப்படும் எனவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல்களை வெளியிட்டுள்ளன.
ஈரானின் கோர்மஸ் தீவில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெள்ளப்பெருக்கில் பாய்ந்தோடும் நீர் செந்நிறமாக மாறியுள்ளதாகவும் இதனால் அப்பகுதியில் கடலும் செந்நிறமாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹோர்மஸ் தீவில் காணப்படும் மண்ணில் அதிக இரும்பு ஆக்சைடு இருப்பதனால் இவ்வாறு வெள்ள நீர் செந்நிறமாக மாறியுள்ளதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். எவ்வாறாயினும் செந்நிறமாக பாய்ந்தோடும் வெள்ளத்தை பார்வையிடுவதற்கு அதிகமானவர்கள் அப்பகுதிக்கு வருகை தருவதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.